நம்மளுடைய சேனல்ல செலிபிரிட்டிஸ், சுதந்திர போராட்ட வீரர்கள், முக்கியமானவங்க வீடியோ பார்த்துட்டே இருக்கோம் நம்ம. வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். November 14 childrensday அனுசரிக்கிறாங்க. ஸோ இதை பற்றி எல்லாருக்குமே தெரியுங்க. இந்தியாவில் வந்து இருக்கிற எல்லாருக்குமே வந்து குழந்தைகள் தினம் வந்து நம்ம யாருக்காக கொண்டாடுறோம் அப்படின்னு தெரியும். ஸோ தினமும் என்ன நாள்னு சொல்லி நான் நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக சொல்லிட்டு இருக்கேன். சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. குழந்தைகள் தினம், அதாவது நம்மளுடைய first prime minister of India mister Jawaharlal நேருவோட பிறந்த நாளை தான் வந்து நம்ம குழந்தைகள் தினமாக கொண்டாடுறோம். அவருக்கு வந்து குழந்தைகள்னா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். குழந்தைகள் தான் நம் நாட்டோட அடுத்த எதிர்காலம் அப்படின்னு சொன்ன ஜவஹர்லால் நேருவுக்காக பிறந்த நாளை வந்து நம்மளுடைய இந்தியாவில் எல்லாருமே வந்து குழந்தைகள் தினமாக கொண்டாடிட்டு இருக்கோம். 1889ல November 14 அன்னைக்கு நம்மளுடைய ஜவஹர்லால் நேரு அவர்கள் பிறந்திருக்காங்க. இந்தியா ஃபுல்லாக இருக்க ஸ்கூல்ஸ்ல வந்து குழந்தைகள் தினம் மிக விமர்சையாக கொண்டாடுகிறார்கள். கலை நிகழ்ச்சிகள் நிறைய நடக்கும். தினமும் என்னுடைய வீடியோ பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்ஸ்டால ஃபாலோ பண்ணிக்கோங்க.